பாவையின் ரகசியம் அத்தியாயம் பதினொன்று. ஒரு வாரம் கடந்துவிட இனி இங்குதான் தன் வாழ்க்கை என்பதை உறுதியாக்கி கொண்டாள் ஐஸ்வர்யா என்ற அஞ்சனா. வசந்த் உதவியோடு தனக்கு தேவையான சில பொருட்களை வாங்கி கொண்டு லேடிஸ் ஹாஸ்டல் ஒன்றில் தங்க ஆரம்பித்தாள். அதோடு மட்டுமல்லாமல் அனைத்து சான்றிதழ்களிலும் அஞ்சனா என்ற பெயரையும் மாற்றிக்கொண்டாள். அனைத்து வேலைகளையும் முடித்து மறுபடியும் அதே அலுவலகத்திற்கு வேலை கேட்டு போகவே எப்படியாவது கிடைத்துவிட வேண்டுமென வேண்டிக் கொண்டுதான் சென்றாள். இதுக்கு முன்னாடி நீங்க வந்தீங்களா? வரவேற்பில் இருந்த பெண் கேட்க, ஆமா வந்தேன். மறுநாள் வர சொன்னீங்க. அப்ப எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதிலிருந்து வெளியில வர கொஞ்ச நாள் ஆனதால என்னால வர முடியாம போச்சு. இந்த காரணத்தை எங்க ஹச்ஆர் கிட்ட சொல்ல முடியாது மேடம். இப்போதான் புதுசா வேலைக்கு கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க. இப்ப வேலைக்கு இடம் இல்லை. ப்ளீஸ், எனக்கு வேலை கண்டிப்பா வேணும். நீங்க கேட்டு பாருங்களேன் உங்க சார்கிட்ட. இது ஒன்றும் மளிகை கடை கிடையாது. நீங்க நினைச்ச நேரம் வந்து வேலை வேணும்னு கேட்க. முதல்ல நீங்க இங்கிருந்து கிளம்புங்க, எங்க சார் வர நேரமாச்சு என்கவே உள்ளுக்குள் தோன்றிய எரிச்சலை கட்டுப்படுத்தி கொண்டு வெளியேறினாள். அலுவலகம் வெளியே வர நினைக்க சரியாக அவர்களின் ஹச்ஆர் உள்ளே நுழைந்தார். இருவரும் ஒரு நொடி மோதிக்கொள்ளும் நிலைக்கு வந்து சுதாரித்தே சட்டென விலகினாள் அஞ்சனா. சாரி சார். எங்க my mistake தான், so sorry. It's okay sir தன்மையாக கூறி செல்ல முயல, ஒரு நிமிஷம். தன்னுடைய அலுவலகத்திலிருந்து வெளியே செல்வதால் யாரென அறிந்து கொள்ள அழைத்தான். யார் நீங்க? எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க? நிச்சயம் இங்கே வேலை பார்க்கவில்லை. தனக்கு தெரியாமல் எந்த பெண்ணாவது வேலை செய்ய முடியுமா என்ன? அதற்குள் வரவேற்பில் இருந்த பெண் வேகமாய் வந்து, சாரி சார், அவங்க வேலை கேட்டு வந்தாங்க, இல்லைன்னு சொல்லிட்டேன், இப்போ அனுப்பிடுறேன் என கூறி அவளின் அருகில் செல்ல போனால் அதற்குள் தடுத்த ஹச்ஆர், இருக்கட்டும், அவங்கள என்னோட ரூமுக்கு அனுப்புங்க என்றவாறு அவரோ சென்றுவிட மலர்ந்த முகமாக முன்வந்தாள் அஞ்சனா. உங்களோட டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொல்லுங்க என்கவே தன்னை பற்றிய தகவலை கூறினாள். சரி, அதோ அந்த லெஃப்ட் சைட் போனா சாரோட ரூம் வரும், thanks என்றவளோ அந்த அறையை நோக்கி செல்ல அவரவர் இருப்பிடத்தில் அமர்ந்து வேலையை பார்த்து கொண்டிருந்தனர். அறுபது பேருக்கும் மேல் அங்கே வேலை பார்க்க ஹச்ஆர் அறை என்றிருக்கவே அனுமதி வாங்கி உள்ளே நுழைந்தாள். வாங்க, சிட் ப்ளீஸ். இங்க thank you sir என்றவளோ அங்கே இருந்த இருக்கையில் அமர்ந்தாள். தன் கையில் இருந்த கோப்புகளை கொடுக்கவே அதனை வாங்கியவனோ அஞ்சனா ஸ்வீட் நீ கூறிக்கொண்டே காண குறுநகை முகமோடு அமர்ந்திருந்தாள். குட், எல்லாருமே அருமையா இருக்கு, படிப்புல அற்புதமா இருந்திருக்கீங்க, இப்பதான் முடிச்சிருக்கீங்களா என்று அதனை கண்டு கேட்க, ஆமா சார். சரி ஓகே, நாங்க இங்க உங்களுக்கு வேலை கொடுக்குறோம்னா எப்படி நீங்க எதிர்பார்க்குறீங்க?
இப்போதைக்கு எனக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா போதும் சார். கண்டிப்பாக என்னோட முழு முயற்சியை போட்டு என்னால் எவ்வளோ கற்றுக்க முடியுமோ அவ்வளோ புது விஷயங்களை இது மூலமாக கற்றுப்பேன். அது மட்டும் இல்லை என்று இன்னும் ஏதேதோ எப்படியாவது இங்கு ஒரு வேலையை வாங்கிவிட வேண்டுமென எண்ணத்தில் கூறிக்கொண்டே இருந்தாள். அவளின் தன்னம்பிக்கை, தைரியம், பேச்சு விதம் அனைத்தையும் கண்டதோடு மட்டுமல்லாது அவளின் அழகினையும் கண்டார். சரி, நெக்ஸ்ட் வீக்ஸ்ல இருந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆறு மாதம் நீங்கள் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் உங்கள் வேலையை சரியாக பார்த்தா அதுக்கப்புறம் நிரந்தரமாக உங்களை சேர்த்துருவோம். Thanks sir என்றவளோ தன் ஃபைலை வாங்கி கொண்டு அறையை விட்டு வெளியேறினாள். கீழே வந்து காரில் அமர்ந்திருந்த வசந்திடம் கூறவே, ரொம்ப நல்லது, என்னைக்கும் உனக்கு அந்த கடவுள் துணை இருப்பார் என்க. அந்த கச்சார் எப்படி? எப்படின்னா அவரோட குணம் கொஞ்சம் கடினமாக தான் இருப்பார். வேலையை சரியாக செய்யலைன்னா கோவப்படுவாருமா. அது பார்த்தாலே தெரியுது. பொண்ணுங்க விஷயத்துல எப்படி? ஏன் திடீர்னு இப்படி கேட்குற? என்ன அவர் ஒரு மாதிரியா பார்த்தாரு. அந்த பார்வை சாதாரணமாக தெரியல, அதான் கேட்டேன். அழகா இருந்தா பார்க்கத்தானே செய்வாங்க ஐஸ்வர்யா. சரி சரி அஞ்சனா, அவருக்கு கல்யாணமாகி ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அப்படியா, சரி என்கவே லேடிஸ் ஹாஸ்டல் அழைத்து சென்றான். அங்கே சென்று அவளை விட்டவன், இனி எப்படி எந்த வேலைக்கு போக போற, டிராவல் பற்றி கேட்குறேன் என்க. ஃபஸ்ட் டே ஆட்டோவில் தான் போகணும். எனக்கு இது வரைக்கும் உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஏதாவது தகவல் கிடைச்சா கண்டிப்பாக சொல்கிறேன். சரி அஞ்சனா, போனதுமே விசாரிக்க ஆரம்பிக்காத. ஒரு ரெண்டு மூணு மாதம் வேலையை பாரு. இந்த வேலை உனக்கு வருங்காலத்தில் நல்ல பதவிக்கு வர்ற வாய்ப்பை கொடுக்கும். அதனால இதையும் சேர்ந்து யூஸ் பண்ணிக்கோ. படித்த படிப்பு எப்பவும் வீணாக்கக்கூடாது. மற்றவங்களுக்கு அங்கே சந்தேகம் வராமல் நடந்துக்கணும் என்று சில அறிவுரைகளை வழங்க கேட்டுக்கொண்டாள். பின் திரும்பி செல்ல நினைத்தவளும், அப்புறம் உனக்கும் எனக்கும் சம்மந்தம் இருக்கிற மாதிரி அந்த ஆஃபீஸில் காட்டிக்காத என்கவே தலையசைத்தாள். அவன் சென்றுவிட தன் அறையை நோக்கி வந்தாள். இரு பெண்கள் தங்கிக் கொள்வது போன்று இருந்த அறைதான். உடன் இன்னொரு பெண்ணும் தங்கினாள். அவளோ அருகில் மற்றொரு அலுவலகத்தில் வேலை பார்க்கும் பெண். தன் அக்காவோடு மட்டுமே அறையை பகிர்ந்து கொண்டவள் முதல் முறையாக மற்றொரு பெண்ணோடு தனியறை வேண்டுமென்றால் அதற்கும் செலவாகும் என்பதால் இதற்கே ஒத்துக்கொண்டாள். நாட்கள் கடக்கவே மெல்ல அந்த பெண்ணோடு இருக்க பழகினாள். இருவரும் சகஜமாக பேசிக்கொண்டனர். அஞ்சனாவோ தனக்கு பெற்றோர் இல்லை, அனாதை ஆசிரமத்தில் வாழ வேலைக்காக சென்னை வந்தேன் என்று கூறினாள். அவளிடம் மட்டுமல்ல, அங்கே யார் கேட்டாலும் அதைத்தான் கூறினாள். அன்று அலுவலகத்திற்கு முதல் நாள் வேலைக்கு கிளம்பினாள். அரை மணி நேர பயண தூரம். அலுவலகம் வந்து சேர முதல் நாள் வேலை என்பதால் பயிற்சி கொடுப்பவர் ஒருவர் இருக்க அவரை அழைத்தார் ஹச்ஆர். இவங்க இன்னைக்கு தான் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்க, டூ வீக்ஸ் ஒர்க் பற்றி ட்ரைனிங் கொடுத்துருங்க என்க வந்தவனும் கேட்டுக்கொண்டான். நீங்க போங்க என்றதும் இருவரும் வெளியே வந்தனர். என்னோட பேர் கைலாஷ். நான் பதினோரு வருஷமா இங்கே ட்ரைனராக ஒர்க் பண்ணுறேன். உங்களுக்கு எப்போ எந்த சந்தேகம் வந்தாலும் என்னை வந்து கேளுங்க. Thank you sir. Welcome.
இதான் இனிமே உங்களோட கேபின். கைஸ் எல்லாரும் இங்க கொஞ்சம் பாருங்க என்க அந்த இடத்தில் இருந்தவர்கள் அவரை கண்டு திரும்பினர். நம்மளோட நெட்வொர்க் டீமுக்கு புதுசா ஜாயின் ஆயிருக்காங்க, இனிமே இவங்களுக்கும் நம்ம கூட தான் ஒர்க் பண்ண போறாங்க என்க அனைவரையும் கண்டு இளநகை சிந்தினாள். ஹாய், I'm Anjana பொதுவாக கூற அவர்களும் லேசாக புன்னகை சிந்தி எழுந்து வந்து அவளிடம் கை குலுக்கி கொண்டனர். பின் அவரவர் வேலையை பார்க்க அவளுமே தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். வசந்த் கூறியது போல் இப்போதைக்கு எதுவுமே வேண்டாம் என முடிவெடுத்து கொண்டாள். நாட்கள் கடக்க கத்துக் கொடுக்க வேலையை முழுமையாக மனதில் ஏற்றி அதனை சரிவர தவறில்லாது செய்து வந்தாள். மதிய நேரம் கேட்டீன் சென்று தான் தினமும் உணவருந்தி வந்தாள். அவளோடு வேலை பார்ப்பவர்கள் வீட்டில் இருந்து கொண்டு வரும்போது என்றாவது ஒரு நாள் கொடுக்க மறுக்காது வாங்கி கொண்டு நட்புணர்வு வைத்துக் கொண்டாள். அவர்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும் நேரம் என்றால் மதிய உணவு நேரம்தான். அப்போதுதான் ஒருவரை பற்றி ஒருவர் பேசிக்கொள்வர். ஹே அஞ்சனா, ஆசிரமத்துல சாப்பாடெல்லாம் எப்படி இருக்கும்? நீ எப்படி இவ்வளோ தூரம் படிச்சு வந்த என்று அவளின் வாழ்க்கையை பற்றி கேட்க, யாராவது விருப்பப்பட்டவங்க எங்களுக்கு நன்கொடை மாதிரி பணம் கொடுப்பாங்க. ஒரு சிலர் இவங்க படிப்புக்கு தான் முழு பொறுப்பையும் ஏற்றுப்பேன்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் நானும் அரசாங்க பள்ளி கல்லூரி அந்த மாதிரியே போனதால அதிகமாக பணம் தேவைப்படலை. இப்போ வேலை பார்க்குறேன், ஏதோ என்னால் முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு பண்ணுறேன். ம், உன்ன மாதிரி இருக்கிற பொண்ணுங்க ரொம்ப பாவம்தான், அன்பு பாசம் எதுவுமே கிடைச்சிருக்காதுல்ல என்ற நொடி அவளுக்கோ அவளின் வீட்டார் நினைவுதான். சட்டென விழிகள் கலங்கி விடவே, ஹே விடுங்கப்பா, அவ ரொம்ப ஃபீல் பண்றா தோழி கூறவே, சாரிப்பா சும்மா தெரிஞ்சுக்க நினச்சிதான் கேட்டோம். It's okay, no problem. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, நாங்கள் கஷ்டப்பட்டோம் தான், ஆனால் எங்களுக்கு ஏகப்பட்ட உறவுகள் இருந்தது. நந்தவன மாதிரி வாழ்ந்து வந்தோம். முக்கியமான மெயில் அனுப்ப வேண்டியதற்கு மறந்துட்டேன், நான் வரேன் என கூறி அப்படியே உணவினை மூடி வைத்து எழுந்தாள். திரும்ப அதே நேரம் யாரோ ஒருவன் நேராக வரவே எழுந்து திரும்பிய வேகத்தில் அவன் மீதே மோதினாள். ஏய் என்றவனோ சீர சாரிங்க அவனின் முகத்தை கூட முழுதாக காணாது விலகிச் சென்று விட்டாள். யார் கைஸ் இந்த பொண்ணு? கண்ணுலையா என்ன? சாரி ப்ரோ, புதுசாக ஜாயின் பண்ண பொண்ணு, நாங்கள் கேஷுவலாக பேசிக்கிட்டு இருந்தோம், அது அவளை ஹர்ட் ஆயிடுச்சு போல எங்கவே திரும்பி அவள் சென்ற பாதையை கண்டான் நந்தன். முகம் இப்போது தெரியவில்லை என்றாலும் பின்புறம் மட்டுமே தெரிய அவளின் கைகள் முகத்தை விட்டு கீழே இறங்க அழுது கொண்டு செல்வதை காண முடிந்தது. டேய் மச்சான் வாடா, ஆல்ரெடி நேரமாச்சு.
என கூறிய அவனின் நண்பன் அழைத்துச் சென்றான். நாட்கள் கடக்கவே அவளோ வேலைக்கு வந்து ஒரு மாதம் கடந்திருந்தது. இப்போது மெல்ல தன் தேடலை துவங்க ஆரம்பித்தாள். யாரெல்லாம் ஒரு வருடத்திற்கு முன்பிலிருந்து வேலை செய்கிறார்கள் என்ற தகவலைத்தான் முதலில் விசாரித்தாள். அவளின் அக்கா வேலை பார்த்தது டிசைனிங் டிபார்ட்மெண்ட், வசந்த் வேலை பார்த்தது டெக்னீஷியன் டிபார்ட்மெண்ட் என்பதால் இங்குதான் ஆரம்பித்தாள். தன்னோடு வேலை பார்த்தவர்களிடம் வாயோயாது கலகலவென பேசி அப்படியே சிலரின் நட்பினை அங்கு வளர்த்து கொண்டாள். யதார்த்தமாக தாண்டி செல்லும் போது சிலரிடம் பேசி நட்பு வைக்க, கீழே இறங்கும் போது, வேலைக்கு வரும்போது, உணவருந்தும் போது என்று நட்பினை வளர்க்க குறுகிய நாட்களில் அவளை பற்றி அங்கு தெரிய வந்தது. தன் துயரங்களை உள்ளுக்குள்ளே மறைத்து வைத்து போலியாக அனைவரிடமும் பட்டாம்பூச்சியைப் போல் சுற்றி வருவதாக காட்டிக்கொண்டாள். அன்றொரு நாள் அப்படித்தான் வேலைக்கு வந்தவள் லிஃப்ட் அருகே செல்ல அதுவோ வேலை செய்யவில்லை. அவள் அணிந்திருந்த அடையாள அட்டையை வைத்து தங்களின் ஆபீஸ் என்று அறிந்து கொண்டாள். மின்தூக்கி வேலை நடக்கிறது, படியில்தான் செல்ல வேண்டும் என்கவே எரிச்சலோடு அந்த பெண் மேலே ஏற ஆரம்பித்தாள். ஹாய், நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஆபீஸ் தான் போல, ஐடி கார்டை காட்டி கூறவே புன்னகை பூத்தாள். லீவ் அன்னைக்கு இந்த லிஃப்ட் வேலை பார்த்தா என்னவா? தன் பேச்சினை ஆரம்பிக்க, ஆமா நீங்க சொல்றது சரிதான், உங்க பேர்? அஞ்சனா. நீங்க? ரேஷ்மி. எந்த டிபார்ட்மெண்ட்? டிசைனிங். எங்கவே ஆகா, நம்ம அக்கா வேலை பார்த்த இடம், விடக்கூடாது, இதுக்காகத்தானே காத்துக்கிட்டு இருந்தோம் மனதில் நினைத்தவளோ அப்போதே நட்பை ஏற்படுத்தி கொண்டாள். அஞ்சனாவின் பேச்சில் விழாதவர் எவரும் இல்லை என்பதால் அந்த பெண்ணும் அவளிடம் சகஜமாக பேச ஆரம்பித்தாள். இருவரும் பேசிக்கொண்டே மெல்ல சென்றனர். அப்போது அவர்களை நோக்கி பலர் தாண்டி செல்ல அவர்களோடு ஒருவனாய் நந்தனும் சென்றான். அப்படியா என கேட்டு அஞ்சனா சிரிக்க, அந்த சிரிப்பில் தாண்டி மேலே சென்றவன் என்ன நினைத்தானோ திரும்பி கீழே வருபவர்களை கண்டான். சத்தம் வந்த பெண்ணை கண்டவனோ அன்று தன்னை இடித்தது இவள்தான் என அறிந்து கொண்டவனோ ஹீனோ அப்படியே தன் வேகத்தை குறைத்தான். இதற்கு முன் வேலை பார்த்த இடத்திலும் சரி இங்கும் சரி எந்த பெண்ணையும் இவனின் பார்வையோ கண்டதே இல்லை. ஆனால் ஏனோ அஞ்சனாவை என்றோ ஒரு நாள் கண்டது இன்னும் நினைவில் இருந்தது. அதைவிட ஏனென்றே தெரியாது இப்போது அவளின் மகிழ்விக்கும் பேச்சை கேட்கும் எண்ணம். மூச்சு வாங்க வியர்க்க ஏறியவனுக்கு இப்போது அதுவோ காணாமல் போனது. பெண்களைப் போல் மெதுவாக நடந்தால் யாரும் எதுவும் நினைத்துக் கொள்வார்கள் என்று தன் கைபேசியை எடுத்தான். கைபேசியை பார்த்தவாறு அவள் பேசும் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே செல்ல தனக்கு முன் தான் வேண்டிய தேவையான ஒருத்தன் செல்வதை அறியவில்லை பேதை அவள். நன்றி.